இல்ல சண்டைக்கு வர்றையா தெரியுது இல்ல பத்திரம் எனக்கு தெரியாத ஜெயிலே இல்ல ஆஹ் அப்ப நாங்க என்னப்பா யாரு ஜெயில ஜெயிலதாயா படிச்சத வேலூர் ஜெல்ல வெள்ள அடிச்சு வாடகைக்கு விட்டு பிடி தெரியிறான் பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் வச்சு மல்யுத்தம் நடத்தின புறம் வர்றாங்க அது போல தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா ஏன் சப்ஜெக்ட்ட தாயா பாடமா எடுத்து நடத்துறாங்க சுச்சு கோவையா ககிசு பொருடை வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்க

புடிச்சு நாங்க நாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறையே நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க இதுக்கு வேற உலக்கம் கேட்கிறான்னு ஐய்யா ஐயாய்யோ வெளிய தெரியறது ஒரு உருவம் ஆனா உள்ள தெரியுறது பல ரூபங்கள் அதெல்லாம் வெளிய நலமாற விட்டா பூமி தாங்காதுன்னு உள்ள ஒரு ஓரமா படுக்க போட்டுருக்கோம் அதனாலதான் எங்களை எப்பயுமே நாங்க நாங்க நாங்கன்னு கேட்டு இருக்கோம் புரியுதா அப்போ தீவிரவாதிகளோட உனக்கு தான் தொடர்பு ஐயா ஐயா இத உனக்கு சத்யம் பண்ணி வர சொல்லும்மாய்யா நம்மளா நம்ம நம்பாது பழம் பாத்தியா சைலன்ஸா பேசுறதுக்கு சைரன் நல்லருது பாரு

நான் என்ன புலவனா